ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்கிற புறாக்களை வந்து சேல்ஸுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கோம் பார்த்துக்கிடுங்க. இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ வந்து சேல்ஸ் வீடியோ போட்டிருந்தோம். நிறைய மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி இந்த வீடியோக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் பார்த்துக்கிடுங்க. என்னென்ன புறாக்கள்லாம் நம்மக்கிட்ட இப்போதைக்கு சேல்ஸுக்கு இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது பருவ பறவைன்னு சொல்லுவாங்க, அதாவது ஹை ஃப்ளையிங் சொல்லுவாங்க, அந்த அந்த பேர் அவைலபிள் இருக்குது. கர்ணப்புறாவும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது பார்த்துக்கிடுங்க. கர்ணப்புறா, பறவை, ஹோமர், இந்த வீடியோவில் பூரா பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த மூணு தான் அவைலபிள் இருக்குது. தேவைப்பட்டவங்க வந்து என்னுடைய நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க மக்களே. என்ன ஃபேன்சி புறாக்கள் தேவை தேவைப்பட்டாலும் என்னுடைய நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. என்னுடைய நம்பர் வந்து ஸ்க்ரீனில் இருக்கும். தேவைப்பட்டவங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே வேணாலும் நம்ம டிரான்ஸ்போர்ட் வசதி நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது புறாவுடைய சார்ஜ் ப்ளஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷனையும் சேர்த்து நீங்கள் கொடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க அதாவது நீங்கள் செலக்ட் பண்ண புறா வந்து சேஃபாக உங்கள்கிட்ட வந்து நம்ம சேர்த்துடலாம் பார்த்துக்கிடுங்க. கிடக்கிறது எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா பறவை, கர்ணை, இதில் உள்ள சிக்குகள் தான் கிடக்குது பார்த்துக்கிடுங்க. புறாக்கள் எல்லாம் வெளியே தீவனம் தின்னுக்கிட்டு இருக்குது. எல்லாமே கர்ணைக்கு உள்ள குஞ்சியும் பறவைக்கு உள்ள குஞ்சும் தான் இதில் வந்து அதிகமாக இருக்குது பார்த்துக்கிடுங்க. தேவைப்பட்டவங்க வந்து நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. இது வரைக்கும் நம்ம வந்து அனுப்பி கொடுத்த எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல புறா தேவை இருக்கிறவங்க வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு டைரெக்டாக வந்து நீங்களே வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் உங்களுக்கு என்னென்ன புறாக்கள்லாம் அவைலபிள் இருக்குன்னுங்கிறத நான் சொல்கிறேன். டைம் பாஸ் டைம் பாஸ் பண்ணக்கூடிய ஒரு நோக்கத்தில் வராதிங்க. யாருக்கும் புறாக்கள் தேவை இருந்ததுன்னா கண்டிப்பாக நமக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம அதுக்குண்டான ரீப்ளை வந்து கண்டிப்பாக கொடுப்போம் பார்த்துக்கிடுங்க. இது வந்து கர்ணையில் வந்து ஆண் ஒன்று கிடக்கு பார்த்துக்கிடுங்க. நல்லா சப்ஜா கண்ணுலாம் நல்லா எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பார்த்துக்கிடுங்க. நல்லா அடல்ட் ஆண் தான் பார்த்துக்கிடுங்க.
யாரு?
தேவைப்பட்டவங்க வந்து கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க.
ஆ வரேன்.
நல்ல அருமையான கர்ணை ஓல்டு லைனேஜ் ரேசிங் ஹோமர் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது.
வை வை வச்சு.
தேவைப்பட்டவங்க வந்து கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. என்னுடைய நம்பர் வந்து ஸ்க்ரீனில் இருக்கும். அதுபோக நான் என்னுடைய நம்பர் வந்து seven eight four five six zero eight four eight two. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மக்கிட்ட என்னென்ன பிஜிஎன்ஸ்லாம் அவைலபிள் இருக்குது அதை நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுவேன். உங்களுக்கு எந்த புறா தேவையோ அந்த பர்டிகுலரான புறாவை மட்டும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறேன். எந்த புறா உங்களுக்கு செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த புறாவை தான் நம்ம கரெக்டாக நம்ம உங்களுக்கு அனுப்பி வைப்போம் பார்த்துக்கிடுங்க. எந்த வித ஏமாத்துறது இந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்காது. நம்ம இது வரைக்கும் அனுப்பி கொடுத்த கஸ்டமர் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு ஃபீட்பேக் கொடுத்துருக்குறாங்க. அதே போல் தமிழ்நாட்டில் எங்கே எல்லா இடத்துக்கும் நம்ம அனுப்பி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். புறாவுடைய சார்ஜ் ப்ளஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷன் இந்த ரெண்டும் சேர்த்து நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா புறா வந்து நல்ல சேஃப்டியான முறையில் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு நம்ம அனுப்பிச்சி வச்சுருவோம் பார்த்துக்கிடுங்க. இது எல்லாமே காலையில் இற தின்னுட்டு வந்து கூண்டுக்கு வந்துருச்சு பார்த்துக்கிடுங்க. எல்லா புறாக்களும் சேல்ஸ் இல்லை, குறிப்பிட்ட ஒரு ஒரு அஞ்சு ஜோடி ஆறு ஜோடி தான் இப்போதைக்கு சேல்ஸ் இருக்குது பார்த்துக்கிடுங்க. சிக்கு வந்து அவைலபிள் சேல்ஸ் கிடையாது. ப்ரீடிங் பேர் மட்டும்தான் நம்ம சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தேவைப்பட்டவங்க வந்து கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க மக்களே. இதில் கிடக்கிறது பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே கர்ண, பறவை, இந்த ரெண்டு பேர்டு மட்டும்தான் நம்மக்கிட்ட இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. அது போக ஹோமர் வந்து நம்மக்கிட்ட எப்போதுமே அவைலபிள் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. ஹோமர் ஃபேன்சி வந்து நம்மக்கிட்ட எப்போதுமே அவைலபிள் இருக்கும். தேவைப்பட்டவங்க வந்து எப்போதும் கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. நம்மளுடைய பெஸ்ட்டாக உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம்.
இந்த பேரெல்லாம் அவைலபிள் தான் இருக்குது பார்த்துக்கிடுங்க. இது வந்து பறவை பேர் வித் சிக்கோட நம்ம இதை கொடுத்துடலாம் பார்த்துக்கிடுங்க. நல்ல குவாலிட்டியான பேடு. இந்த சிக்கு ப்ளஸ்ஸு பேரண்ட் பேடோடு சேர்த்து நம்ம கொடுத்துடலாம். இந்த பேடும் பறவை தான் பார்த்துக்கிடுங்க. நல்ல குவாலிட்டி லைனேஜ் வித் ரெண்டு சிக்கோடு இருக்குது. இந்த ரெண்டு சிக்கோடு சேர்த்து நம்ம கொடுத்துடலாம் பார்த்துக்கிடுங்க. நல்ல லைன் புறாக்கள் பார்த்துக்கிடுங்க. எல்லாம் செலக்டட் பேர்டு தான் பார்த்துக்கிடுங்க. இதுவும் க இதுவும் பறவை தான். இதுவும் வித்து சிக்கோடு தான் இருக்குது. ரெண்டு சிக்கு ப்ளஸ்ஸு பேரண்ட் பேர்டு இதையும் சேர்த்து தான் நம்ம வந்து சேல் போட்டிருக்கிறோம். தேவைப்பட்டவங்க வந்து பறவை தேவைப்பட்டவங்க வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணிடலாம். நம்மக்கிட்ட சேல்ஸுக்கு இருக்கிற புறாக்கள்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குவாலிட்டியாகவும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. தேவைப்பட்டவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. டைம் பாஸ் பண்ணுற நோக்கத்தில் கால் பண்ணாதீங்க. யாருக்கு தேவைப்பட்டுச்சோ அவங்க மட்டும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அவங்களுக்கு தேவையான வீடியோ நம்ம ஷேர் பண்ணுறேன். தமிழ்நாட்டில் எல்லா இடமும் டெலிவரி வந்து அவைலபிள் இருக்குது பார்த்துக்கிடுங்க. புறாவுடைய சார்ஜு ப்ளஸ்ஸு டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜ் நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா உங்கள் இடத்துக்கு சேஃபாக கொண்டு சேர்க்கக்கூடியது நம்மளுடைய பொறுப்பு பார்த்துக்கிடுங்க. தேவைப்பட்டவங்க வந்து கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. இதெல்லாம் நல்ல குவாலிட்டியான ரேசிங் ஹோமர், நல்ல லைன் ஹோமர் பார்த்துக்கிடுங்க. ஹோமர் ரேசிங் புறா, பறவை, கர்ணை, நல்ல ஃபேன்சி புறாக்கள் எது தேவைப்பட்டாலும் என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல தரமான புறாக்களை வந்து நம்ம உங்களுக்கு கொடுத்துடலாம் மக்களே. நன்றி, பாய்.